அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி மூன்று. என்னைப் போலவே என்று அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறார். நான் முயற்சிப்பது போலவே, அந்த வார்த்தையானது முயற்சி செய்து கடினமாக உழைக்க சொல்கிறது. கருத்துகள், ஆசைகள், பிறரின் எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றுக்கு ஏற்றபடி நான் இருக்க வேண்டும். இவை அனைத்திலும் நமக்கு திருப்தி வேண்டும். நான் செய்யும் எல்லா காரியங்களிலும் என்னுடைய சுய லாபத்தையும் பலனையும் எதிர்பார்க்காமல் வாழ வழியின்றி தவிப்போரை நான் காப்பாற்ற வேண்டும். பவுல் சொல்கிறார், சுயநலத்தோடும் சுயசார்பாகவும் இல்லாமல் என்னை முழுமையாக ஈடுபடுத்தி கடினமாக உழைக்கிறேன். அந்த வழியில் எப்போதும் நான் செல்ல விரும்புகிறேன் என்று. என் கருத்தில் யாருக்காவது மாறுபட்ட கருத்திருந்தால் அதற்காக ஒரு பெரிய ஒப்பந்தம் செய்ய மாட்டேன். அவர்களது கருத்தை நான் கேட்பேன். நான் நினைப்பது போலவே பிறரும் நினைக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஏன் கடினமாக உழைக்க வேண்டும்? ஒரு ரகசியத்தை உங்களிடம் சொல்கிறேன். இது இலவசமானது. அவை எல்லாமே உங்களுக்கு இலவசம். உண்மையை சொல்கிறேன். உங்கள் சமாதானத்தை நீங்கள் கூடுதலாக பெற விரும்பினால் இன்றே ஒரு தீர்மானம் எடுங்கள். அதாவது மற்றவர்கள் கேட்டாலே தவிர உங்கள் தனிப்பட்ட கருத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். நான் எப்படிப்பட்ட ஒரு நபர் என்றால் எந்த விவாதத்திலும் யாருக்காகவும் நான் காத்திருக்க மாட்டேன். மேற்கொண்டு என் விவாதத்தை தொடர்வேன். அவர்களிடம் நான் நினைப்பதை சொல்வேன். நான் நன்றாக யோசிப்பேன், யோசிப்பேன், யோசிப்பேன். நான் நினைப்பதை சொல்ல முடியாத ஒரு நிலைமை இருந்தால் அதை எப்படி நான் புரிந்து கொள்ள முடியும்? <laughs> உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் சமாதானம் தன்னால் அதிகரிக்கும். பிற மக்களோடு நீங்கள் சமாதானமாக இருக்க வேறு ஒரு வழி உள்ளது. அது மிக எளிதானது. உங்களுக்கு சிறிதும் பிடிக்காதவர்களிடம் நீங்கள் அதிக நேரம் செலவழிக்காதீர்கள். <laughs> தேவனின் கட்டளைப்படி நான் எல்லோரையும் நேசிப்பது மிக அவசியம். அதை நான் விசுவாசிக்கின்றேன். அதே சமயம் நான் எல்லோரையும் நேசிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை.
உண்மையை சொன்னால் சில மக்கள் நம்மை சுற்றி இருப்பது நமக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்காது, அது உறுதி. நேர்மையுடன் சொல்கிறேன், எனக்கு தெரிந்த ஒரு சில மக்களுடன் ஒருவேளை உணவு சாப்பிடுவதை கூட நான் விரும்ப மாட்டேன். ஆனால் அவர்களிடம் ஒரு பிரச்சனை இருந்தால் அதை தீர்க்க நான் உதவி செய்வேன். அவர்களிடம் நேரில் சென்று உதவுவேன். அவர்களுக்கு உதவ நான் தியாகம் செய்வேன். அவர்களை ஜெயிக்க வைப்பேன். அதே சமயம் அவர்களோடு சேர்ந்து நீண்ட நேரம் நான் இருப்பது நல்ல ஒரு தொடர்பாக இருக்காது. நீங்கள் எல்லோருக்கும் சிறந்த நண்பனாக இருக்க வேண்டியதில்லை. வேதாகமத்தில் நீதிமொழிகள் அதை சொல்கிறது, உன் பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டில் அடிக்கடி உன் காலை வைக்காதே என்று. அது ஏன் தெரியுமா? பிற மக்களை நீங்கள் உள்ளார்ந்த அன்போடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் விரும்பினாலும் அவர்களோடு அதிக நேரம் செலவிட்டால் அவர்களின் வாழ்வில் நீங்கள் ஒரு இடையூறாக இருப்பீர்கள். அதனால் ஒரு அருமையான நட்பு பாதிக்கப்படும். நீங்கள் எல்லோரை பற்றியும் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. தேவனோடு சமாதானமாக இருங்கள், உங்களோடு சமாதானமாக இருங்கள், உங்கள் நண்பர்களோடு சமாதானமாக இருங்கள். இப்போது மூன்று விஷயங்களை பேச இருபது நிமிடம் தேவை என்பதை நான் உணர்கிறேன். இப்போது நான் பேசும் விஷயம் எனக்கு முக்கியமானதாகும். அதற்காக மேலும் நான் இருபது நிமிடங்கள் கூட செலவிடுவேன். எனக்கு உதவும் இயேசுவே. அப்படி நான் வாழ்வதற்காக இயேசு தம்மை நான் என்று அழைத்ததற்கான காரணம் அதுதான். முன்பு நான், பிறகு நான் அல்ல, இப்போதுதான் நான். இப்போது நமக்குள்ள ஒரு மகத்தான ஈவு இந்த தருணத்தில், இந்த ஒரு நேரத்தில் தேவன் நமக்கு வழங்கியுள்ள ஒரு ஈவு அதுதான். நான் எப்போதும் இப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் இருக்கிறேன். தேவனும் நானும் அதற்கான நடவடிக்கையில் ஒன்றாக ஈடுபட்டுள்ளோம். ஆனால் அதற்கு சிறிது நேரமாகும். என் மனநிலையை பொறுத்தவரை நான் எப்படி இருக்கிறேன் என்றால், எதிலும் நான் சற்று வேகமாக செயல்படுவேன். நான் இளம் வயதில் இருந்தபோது அப்படி இருந்தேனா என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் நான் தவறாக நடத்தப்பட்டேன், மிக அச்சத்தோடு வாழ்ந்தேன். எனவே அந்த நேரத்தில் நான் சரியாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்க முடியாது. எப்போதும் நான் சற்று வேகமாக இருப்பேன். பிரச்சனை இல்லாமல் எதையும் செய்வதற்கு முயற்சிப்பேன். அதனால் வீட்டில் குழப்பம் இருக்காது. அதனால் என்னிடமிருந்து சில நல்ல விஷயங்கள் வெளிப்படுகிறது. அதன் ஒரு பகுதி குறிப்பாக என் தனித்தன்மை. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். எங்கள் வீட்டிற்கு நான் செல்ல விரும்பும் போது என்னையும் அறியாமல் ஒரு காரியம் செய்வேன். வாசல் கதவை திறக்கும் சாவி என்னிடம் இருக்கும். ஒரு மைலுக்கு முன்பாகவே அதை எடுப்பேன். ஆனால் என் சீட் பெல்ட்டை திடீரென்று கழட்டுவேன். அது எனக்கு உறுத்தலாக இருக்கும். தேவ் என்னிடம் சொல்வார். அப்படி இல்லை என்றால் என் மகள் நான் கார் ஓட்டும்போது சொல்வாள், அம்மா இன்னும் வீடு வரல, வீட்டுக்கு போற வரைக்கும் சீட் பெல்ட்டை கழட்டாதீங்க. ஏன்னா என் மனநிலை நான் வீட்டு வாசல் கதவை திறப்பதிலேயே இருக்கும். அது மட்டுமல்ல, நான் என் பல்களை துலக்கும் போது என் தலையை வாருவதை பற்றி யோசிப்பேன். நான் தலை வாரும்போது அடுத்த விஷயத்தை பற்றி யோசிப்பேன். அது ஏன் என்று சொல்கிறேன்? அப்படி இருப்பதில் நான் உறுதியாக இருப்பேன். நான் என்ன செய்கிறேன் என்பதில் எப்பொழுதுமே என்னுடைய மனம் மிகவும் உறுதியாக இருக்கும். பிரசங்கியில் பைபிள் சொல்கிறது, நீ என்ன செய்கிறாயோ அதில் உன் மனதை வை. உங்கள் தேகம் எங்காவது இருக்கலாம், ஆனால் உங்கள் மனம் உங்களோடு இருக்க வேண்டும். அதே சமயம் நீங்கள் செய்யும் காரியங்களில் வேகமாக இருந்தால் அதை செய்வதில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்காது. ஏனென்றால் அடுத்த காரியத்தை செய்ய விரும்புவீர்கள். அதை நீங்கள் செய்தால் அதில் மகிழ்ச்சி இருக்காது. ஏனென்றால் அடுத்ததை செய்ய நீங்கள் ஆர்வமாய் இருப்பீர்கள். உங்களில் சிலர் பின்தங்கியுள்ளீர்கள். ஒரே நேரத்தில் ஒன்றை மட்டும் செய்கிறீர்கள். அப்படி இருந்தால் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்காது. இப்போ நீங்க எதை பத்தி பேசுறீங்க? இருக்கிற இடத்துல இருங்க. நான் அப்படித்தான் இருக்கேன். என் கணவருக்கு இதில் ஒரு சிறிய பிரச்சனை கூட இருக்காது என்று சத்தியம் செய்கிறேன், உறுதியாக செய்கிறேன். நீங்க எப்படி? சில நேரங்களிலா? ஊஹூ, நம்ம பேசலாம். தேவோட பிரச்சனை எனக்கு தெரியும். நான் பேசுவது பற்றி உங்களில் எவ்வளவு பேருக்கு புரிகிறது? அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு உள்ளதா? நம்மில் பலர் அப்படி உள்ளார்கள். நாம் வாழும் இந்த உலகத்தில் நம்மிடையே அதிகமான ஆசைகள் இருக்கிறது. அவை பைத்தியக்காரத்தனம் நிறைந்தவை. தொழில்நுட்ப வளர்ச்சி பெருகியுள்ளது. சில நேரங்களில் அது நம்மை தவறாக வழிநடத்தும். நாம் ஹைவேயில் காரில் செல்வோம். அப்படி செல்லும் பொழுது மூன்று அங்குல இடைவெளியில் செல் டவர் வேலை செய்யாது. உடனே நமக்கு நடுக்கம் ஏற்பட்டுவிடும். எல்லோருமே தாங்கள் செல்லும் நெடுஞ்சாலை முழுவதும் செல் டவர் வேலை செய்ய வேண்டும் என்று விரும்புவார்கள். உங்களுக்கு அந்த அனுபவம் உண்டா? எனவே இப்படி சொல்ல நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நிகழ்காலத்தில் நான் வாழ்கிறேன், என் வாழ்வின் ஒவ்வொரு நேரத்திலும் நான் மகிழ்வேன். நிகழ்காலத்தில் நான் வாழ்கிறேன், என் வாழ்வில் ஒவ்வொரு நேரத்திலும் நான் மகிழ்வேன். நீங்கள் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் லட்சியத்தோடு இருக்க வேண்டும். அதுதான் உங்கள் வாழ்வை மகிழ்வதற்கான அர்த்தம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் திட்டமிட்டு வேலைக்கு போவோம், எழுந்திருப்போம், எழுந்திருப்போம், வேலைக்கு போவோம், கார் ஓட்டுவோம், வீட்டிற்கு வருவோம், குழந்தைகளுக்கு உணவு ஊட்டுவோம், பாத்திரம் கழுவுவோம், துணி துவைப்போம், பில்களை கட்டுவோம், படுக்கைக்கு செல்வோம், எழுந்திருப்போம். திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, திங்கள் செவ்வாய். அதிலே மகிழ்ச்சியாக இருப்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களை துன்பப்பட வைக்கும் சாத்தானை விரட்டலாம். அதை எப்படி செய்வதென்று சொல்கிறேன். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் தேவன் மூலமாக செய்யுங்கள். அதன் பிறகு அதில் நீங்கள் மகிழலாம். ஏனென்றால் அவருக்காகவும் அவரோடும் அவர் மூலமாகவும் நீங்கள் அதை செய்கிறீர்கள். எல்லாவற்றையும். பேச்செக் வாங்குவதற்காக வேலைக்கு செல்லாதீர்கள். உங்கள் வேலையில் மகிழ்ச்சி இல்லை என்றால் இன்னொரு வேலையை பாருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் செய்யுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்நாளில் அதிக நேரம் நீங்கள் வேலையில் இருப்பீர்கள். போக்குவரத்தை நான் வெறுக்கிறேன், என் வேலையை நான் வெறுக்கிறேன், வெறுக்கிறேன். ஆனால் எல்லாவற்றையும் வெறுக்காதீர்கள். பாவத்தை, தீயதை, மோசமானதை தவிர வேறு எதையும் வெறுக்காதீர்கள். அனைத்தையும் அரவணைத்து செல்லுங்கள். என் வாழ்வை நான் நேசிக்கிறேன். அதை உங்கள் வாழ்வில் தினமும் நீங்கள் சொல்ல வேண்டும். என் வாழ்வை நேசிக்கிறேன், என் வாழ்வை நேசிக்கிறேன், தேவனை நேசிக்கிறேன், என்னை நேசிக்கிறேன், மக்களை நேசிக்கிறேன், என் வாழ்வை நேசிக்கிறேன், என் வேலையை நேசிக்கிறேன், துவைப்பதை விரும்புகிறேன், பாத்திரம் கழுவுவதை விரும்புகிறேன். அதை எப்படியும் நீங்கள் செய்வீர்கள். பிறகு அதை வெறுப்பதில் என்ன அர்த்தம் உள்ளது? அக்கறையுடன் நான் சொல்கிறேன். நான் ஒரு வீரனை விட பெரியவள், அதனால் பாத்திரங்களை மகிழ்ச்சியோடு கழுவுவேன். என்னை பொறுத்தவரை இது ஒரு சவால். ஒரு நல்ல சவாலை நான் நேசிக்கிறேன். <laughs> என் வாழ்வில் பெரும்பகுதியை துன்பமாகவும் துக்கமாகவும் நான் கழித்தேன். பிறகு வாழ்வில் மகிழ்ச்சியாக இருப்பதை அறிவதற்கு முடிவு செய்தேன். இனி நான் ஒரு குழந்தை இல்லை. என் மூன்றாவது வயதில் நான் பெரியவளாக இருந்தேன். அதற்கு காரணம் என் குழந்தை பருவத்தில் நடந்த தவறுகள். அப்போது ஒரு குழந்தையாக இருக்கவில்லை, ஒரு பெரியவளாகவே இருந்தேன். நான் ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக இல்லை. வாழ்வை எப்படி மகிழ்வதென்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு வாய்த்தது எல்லாம் வேலையும் பொறுப்பும் தான். அதை செய், இதை செய், லட்சியத்தோடு இரு, அடுத்த வேலையை கவனி. அதுதான் என் வாழ்க்கை. பிறகு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் ஒரு முடிவு செய்தேன், என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதை அறிய வேண்டும் என்று.
எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருப்பதற்குத்தான் இயேசு வந்தார். எனவே அது நிரம்பி வழியும் வரை அதில் நீங்கள் நீடித்து இருங்கள். ஒவ்வொரு பகுதியிலும் மகிழுங்கள். இந்த கூட்டத்தை விட்டு வெளியேறியவுடன் என் வீடு வரை கார் ஓட்ட திகிலாக இருக்கிறது என்று சொல்லாதீர்கள். உங்கள் மனதில் அது வளர இடம் கொடுக்காதீர்கள். அப்படி ஒரு எண்ணம் உங்கள் மனதை சுற்றி வலம் வந்தால் எப்படி ஒரு கூட்டம் மகிழ்ச்சியா இருந்தாலும் உங்க வீட்டுக்கு போக பயமாக தான் இருக்கும். எனவே இனிமேல் இப்படி சொல்லுங்கள், நான் செய்யும் எல்லாவற்றிலும் நான் மகிழ்கிறேன், என் வாழ்வில் ஒவ்வொரு நேரத்திலும் மகிழ்கிறேன். அதை நீங்கள் செய்தால் பிசாசுக்கு நீங்கள் சரியான பதிலடி கொடுப்பீர்கள், அது நிச்சயம். <laughs> பிசாசை அகற்றுங்கள். <laughs> என் காரில் வீடு செல்வதில் எனக்கு மகிழ்ச்சி. நான் பாடுவேன், போற்றுவேன், தியானிப்பேன், தேவனை நேசிப்பேன். நான் வீடு செல்லும் போது மகிழ்ச்சியோடு செல்வேன். உங்கள் அனைவரையும் ஒரு உற்சாகமான கண் பார்த்து கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். <laughs> நான் கேட்பதெல்லாம் நீங்கள் அன்றாட வாழ்வில் மகிழ்ச்சி அடைவீர்களா? நீங்கள் வாழும் வாழ்க்கையில். ஆமென். எப்போது நான் மகிழ்ச்சி அடைவது என்று சொல்வதை இனி நிறுத்துங்கள். இப்போதே நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்லுங்கள். நாம் ரோமர் ஐந்து வசனம் ஒன்றை பார்ப்போம். நாம் விரும்பிய அனைத்தும் நமக்கு கிடைத்தவுடன் நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்திடுவோம். நாம் வெள்ளிக்கிழமைகளில் மகிழ்ச்சியாக இருப்போம், ஏனென்றால் அந்த வாரத்தின் வேலை அதோடு முடிந்துவிட்டது. எனவே நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்போம். ரொம்ப சரி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தேவனுக்காக எல்லாவற்றையும் செய்யுங்கள். தேவனை உமக்காக நான் பணியாற்றுகிறேன். இந்த வீட்டை உமக்காக சுத்தம் செய்கிறேன். உமக்காக என் துணிகளை துவைக்கிறேன். என் பில்களை நான் கட்டுகிறேன். அதன் மூலம் பெருமையோடும் நேர்மையாகவும் நான் உள்ளேன். நான் செய்யும் எல்லா காரியமும் தேவனே உமக்காக செய்கிறேன். அப்படி நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நன்றாக மாறும். உங்களுக்காகவும் பிறருக்காகவும் நீங்கள் வாழாதீர்கள். மற்றவர்கள் கைத்தட்டுவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். உங்களை ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் கவனித்துக் கொண்டிருக்கும் கண்களுக்காக நீங்கள் வாழத் தொடங்குங்கள். எண் பதினொன்று. நான் ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாடோடும் உள்ளேன்.
என் சுதந்திரம் அளவானது. <laughs> நான் நடுநிலையோடு இருப்பதை மகிழ்கிறேன். நான் ஒழுக்கத்தோடு சுய கட்டுப்பாடோடு உள்ளேன். அந்த பகுதியை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று மட்டும் சொல்லாதீர்கள். <laughs> அப்படி சொல்லாதீர்கள். ஏனென்றால் நான் பிஸ்கட்டை பார்த்தால் ஒரு டஜன் சாப்பிடுவேன். ஆனால் நான் ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாடோடும் உள்ளேன். இப்போது பல பகுதிகளிலும் ஒழுக்கமாக இருக்க நான் விரும்புகிறேன். நான் லட்சிய நோக்கோடும் உள்ளவள். எனக்கு ஆவிக்குரிய லட்சியம் உள்ளது. என் அன்றாட வாழ்விலும் எனக்கு லட்சியம் உள்ளது. எனக்கு நீண்டகால லட்சியமும் குறுகிய கால லட்சியமும் உள்ளது. நாம் நல்ல காரணத்தோடு ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அப்படி நாம் இருப்பதுதான் எதிர்காலத்திற்கு மிக நல்லதாக இருக்கும். அதன் மூலம் நல்ல பலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். எதையும் காரணத்தோடு செய்ய நாம் அறியாவிட்டால், நம்மால் எதிர்கொள்ள முடியாத ஏதோ ஒன்று நிகழும்போது நாம் சரியானபடி செயல்பட மாட்டோம். நாம் எதிர்பாராத சமயம் அது திடீரென்று வரும். நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? நம்மிடம் சரியான உள்ளுணர்வு இல்லாவிட்டால், அதன்படி நாம் செயல்பட்டால் நமக்கு அநேக பிரச்சனைகள் வரும். எனவே நல்ல விதமான உணர்வுகளை பெறும்படியாக நம்மை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு சில காரணங்களால் மன அழுத்தம் ஏற்பட்டால் தவறான தகவல்கள் மூலம் அதை எதிர்கொள்ளாமல் சரியான தகவல்கள் மூலம் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏதோ ஒரு சவாலோ ஒரு பிரச்சனையோ ஏற்பட்டால், எதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். மீண்டும் சொல்கிறேன், எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, நான் தேவனை விசுவாசிக்கிறேன். அதே சமயம் உங்களுக்கு ஏதோ ஒன்றில் குழப்பம் ஏற்பட்டால், நான் திருப்தியோடு உணர்ச்சியில் திடமாய் உள்ளேன் என்று சொல்லுங்கள். யாராவது உங்களுக்கு கோபம் மூட்டினால் உடனே இப்படி சொல்லுங்கள், நான் சூழ்நிலைக்கு ஏற்றபடி இருப்பேன், சமாதானத்தோடு இருப்பேன். இங்கிருக்கும் எல்லோரும் மகிழ்ச்சி அடையவில்லை என்று தெரிகிறது. இந்த அறையின் ஒரு பக்கம் மட்டும் மகிழ்ச்சி, அங்கே அல்ல. நான் பிறருக்கு ஏற்றபடி இருப்பேன் என்று சொல்வதால் மற்றவர்களும் அப்படி இருக்க வேண்டும் என்பது இல்லை. ஆனால் அவர்கள் உங்களை மீறி நடக்கும்படியாக நீங்கள் இருக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். பிறரிடம் நமக்கு எந்த ஒரு வேறுபாடும் உருவாகாமல் இருப்பது பற்றியும் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை பற்றியும் நான் அநேக விஷயங்களை பேசுகிறேன். அதன் மூலம் நமது வழியில் நாம் செல்ல முடியும். ஆனால் நீங்கள் உங்கள் வழியில் செல்லாவிட்டால் உங்கள் மாம்சம் துன்பப்படும் என்பதை அறியுங்கள்.
அதில் ஏன் நான் மகிழ்கிறேன் தெரியுமா? ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் அதை உணரும்போது நான் சொல்வேன், நான் வளர்கிறேன். நான் வளர்வதற்காக தேவனுக்கு நன்றி, நான் வளர்கிறேன். இங்கு பவுல் சொன்னார், எப்படி திருப்தியோடு இருப்பது என்பதை நான் அறிவேன். <laughs> சில நேரங்களில் அவர் சரியானவற்றை சொல்லாமலும் செய்யாமலும் இருந்தார். அப்போது அவர் தன்னை ஒழுங்குபடுத்த வேண்டியிருந்தது. நீங்கள் தவறானதை உணரும் நேரத்தில் அதை எப்படி சரி செய்வது என்று அறியாமல் இருந்தால் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி இருக்காது. எனவே நல்லது செய்வதை அறியுங்கள். உங்கள் மாம்சத்தின் உணர்ச்சியில் மகிழுங்கள். அதற்கேற்றபடி நீங்கள் இருங்கள். நீங்கள் சொல்லுங்கள், இல்லை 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 இல்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அது தானாக நின்றுவிடும். பிறகு ஒரு புதிய அளவில் உங்கள் வளர்ச்சி இருக்கும். நான் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் நுழைவதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் செய்வதைத்தான் நீங்களும் செய்ய வேண்டும் என்பதில்லை. என் விருப்பத்தை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் நல்ல விஷயங்கள் நிச்சயம் நடைபெறும். தினமும் எனக்கு லட்சியம் உண்டு. திடீரென்று ஒரு நாள் நான் முடிவெடுப்பேன். ஆனால் காரணத்தோடு தான் அப்படி முடிவு செய்வேன். இன்று முதல் நான் நினைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நன்றியோடு இருப்பதற்கு முயற்சி செய்வேன். எனவே இப்படி நான் சொல்வேன். அது என்னவென்றால், தேவனே, இன்று காலை நான் படுக்கையிலிருந்து எழுந்து பாத்ரூம் சென்றதுக்கு நன்றி. என்னால் பார்க்கவும் என்னால் கேட்கவும் நல்லதை நினைக்கவும் முடிகிறது. சுத்தமான தண்ணீருக்காக நன்றி தேவனே. சுடுநீருக்காக உமக்கு நன்றி. என்னை அழகாக வைத்திருக்க உதவும் மேக்கப்பிற்காக உமக்கு நன்றி தேவனே. உற்சாகமாகுங்கள். உமக்கு மிக்க நன்றி தேவனே. ஒன்றுக்கும் மேற்பட்ட உடுப்புகள் என் குளியலறையில் இருப்பதற்காக நன்றி. நான் உலகம் முழுவதும் சென்று வருகிறேன். எல்லா இடத்திலும் எல்லா மக்களையும் பார்க்கிறேன். அவர்களிடம் ஒரு ஆடை, ஒரு சட்டை, ஒரு ஜோடி பேண்ட்டுகள் மட்டுமே உள்ளன. நான் சென்ற பல இடங்களில் போதிக்கும் போதகர்களை நான் பார்த்துள்ளேன். அவர்களிடம் ஒரு பைபிள் கூட இருக்காது, ஒரு பட்டியல் மட்டுமே இருக்கும். அவர்களிடம் உள்ள ஒரே ஒரு விஷயம் அவர்கள் தேகத்தில் அணிந்திருக்கும் ஆடைதான். மேலும் நாம் செய்வதற்கு மாறாக அவர்கள் எதையும் வெறுப்போடு செய்வார்கள். பெருந்தன்மையை இழக்கும்படியாக நீங்கள் இருந்தால் அது மோசமானதாகும். எனவே அதில் சரியாக இருப்பதற்காக உங்களை ஒழுங்குபடுத்துங்கள். எப்போதும் நான் அதை செய்யும்போது அதற்கு நன்றியோடு இருக்க பழகுவேன். என் அமைதியை ஏதோ ஒரு விஷயம் குலைத்தால் நான் நன்றியோடு இருந்த பல விஷயங்களை நினைத்து பார்ப்பேன். என் வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் ஏற்கனவே இருப்பதால் நான் அமைதியாக இருக்க முயற்சிப்பேன்.
சில நாட்களில் நான் தொடர்பு கொண்ட சில நபர்களை நினைத்து பார்ப்பேன். அவர்களை எனக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அவர்களுக்கு நான் சில உபயோகமுள்ள பரிசுகளை வழங்குவேன். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வாழும் இந்த உலகில் உங்களால் ஒளியேற்ற முடியும். அதை உங்கள் கடமையாக நினைக்க வேண்டும். உங்களை சுற்றியுள்ள பலருக்கும் உதவும் மனப்பான்மை உங்களுக்கு வேண்டும். அதனால் நீங்கள் உயரலாம். ஒரு நாள் ஒரு பெண்ணிடம் நான் சொன்னேன், அவள் மிகவும் அழகாக இருந்தாள். பதினெட்டு பத்தொன்பது வயது இருக்கும். அவள் எனக்கு சில இடங்களில் உதவியாக இருந்தாள். நான் சொன்னேன், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் என்று. அவள் கேட்டாள், நானா? நிச்சயமாக அவள் அழகை பற்றி பலர் சொல்லியிருக்க வேண்டும். ஏனென்றால் அவள் உண்மையிலேயே அழகாக இருந்தாள். அது ஏன் தெரியுமா? நாம் எப்போதும் அதை உணர மாட்டோம். அநேக மக்கள் பரிசுகள் வழங்குவதில் நல்ல விதமாக இருக்க மாட்டார்கள். நமது உலகில் அந்த அளவுக்கு அவர்களின் சூழ்நிலை உள்ளது. நாங்கள் வெளியே சென்று உணவு சாப்பிடும்போது எங்களுக்கு பரிமாறுபவர் சரியாக நடந்து கொண்டால் நாங்கள் சொல்வோம், நல்லபடியாக பரிமாறினீர்கள், மிக்க நன்றி. நாம் பிறரை பாராட்டுவோம். அந்த பகுதிகளில் உங்களுக்கு ஒழுக்கம் இல்லை என்றால் ஒரு உண்மையை சொல்கிறேன், அவை உங்கள் மகிழ்ச்சியை பாதிக்கும். ஏனென்றால் உங்கள் வாழ்வில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு உதவி செய்யும். அதனால் நீங்கள் ஏமாற்றமோ குழப்பமோ அடைய மாட்டீர்கள். உங்களில் எவ்வளவு பேருக்கு இது புரிகிறது? உங்களை ஒழுங்குபடுத்தி அதன்படி இருங்கள். எண் பனிரெண்டு. ஏ உள்ளபடியே எல்லோரும் ஒரு விஷயத்தை முதலில் சொல்வார்கள். இந்த கருத்தரங்கில் காரணத்தோடு அதை என் புத்தகத்தில் கடைசியில் எழுதியுள்ளேன். ஏனென்றால் அதுதான் நான் கடைசியாக பேசிய விஷயம் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அந்த பனிரெண்டாவது வல்லமையான விஷயம் நீங்கள் தியானிக்க வேண்டும். நான் சொல்லி அந்த விஷயத்தை நீங்கள் அறிய வேண்டும். அதை பற்றி நீங்கள் முதலில் நினைக்க வேண்டும். தினமும் காலையில் நீங்கள் எழுந்தவுடன் இப்படி சொல்ல வேண்டும், நான் செய்யும் எல்லா காரியங்களிலும் தேவனை முதலில் வைக்கிறேன் என்று. என் எண்ணங்களிலும் என் விவாதங்களிலும் என் நேரத்திலும் என் பணத்திலும் நான் செய்யும் எல்லா முடிவிலும் தேவன் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் முன்பாக தேவனை நான் நாடுகிறேன். என் வாழ்வில் எனக்கு தேவையானதை அவர் கூடுதலாக தருகிறார். இன்று கடைசியாக நான் சொல்லும் வேத வசனம் ரோமர் அதிகாரம் பதினொன்று வசனம் முப்பத்தி ஆறு. அந்த வசனத்தை நான் மிகவும் நேசிக்கிறேன். அனைத்து காரியங்களும் அவராலும் அவர் மூலமாகவும் அவருக்காகவும் இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் அவரிலிருந்து பிறக்கிறது, அவர் மூலமாக வருகிறது. எல்லா விஷயங்களும் அவரில் வாழ்கிறது. எல்லா விஷயங்களும் அவரை மையப்படுத்தி முழு நிறைவாகி கடைசியில் அவரில் முடிகிறது. அவருக்கே மகிமை உண்டாவதாக. உண்மையிலேயே அதை நாம் கவனித்தால் அவை எல்லாமே இயேசுவை பற்றியது ஆகும். இது உங்கள் புதிய சிந்தனையாக இருக்கட்டும். கிறிஸ்துவின் மூலமாக நாம் விரும்பும் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். தேவன் நிபந்தனையின்றி என்னை நேசிக்கின்றார். நான் பயத்தோடு வாழ மாட்டேன். எல்லோரும் சொல்லுங்கள், என்னை யாரும் எதிர்க்க முடியாது. நான் மக்களை நேசிக்கிறேன், அவர்களுக்கு உதவி புரிந்து மகிழ்கிறேன். தேவனை முழுவதும் நம்புகிறேன். நான் கவலைப்பட மாட்டேன். நான் திருப்தியோடு இருக்கிறேன், திடமாக உள்ளேன். தேவன் என் தேவைகளை முழுவதும் அறிந்து வழங்குகிறார். தேவனோடும் என்னோடும் பிறரோடும் நான் சமாதானமாக உள்ளேன். என்னிடம் இருப்பதை வைத்து நான் வாழ்கிறேன். நான் செய்வதில் மகிழ்கிறேன். நான் ஒழுக்கத்தோடு சுய கட்டுப்பாடோடு உள்ளேன். என் வாழ்க்கையில் தேவன் முதலானவர். ஆமென். தேவனின் வார்த்தையை நாம் எல்லோரும் தியானிக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒன்று. அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதன் அர்த்தம் நம் அன்றாட வாழ்வில் அது ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். நமது உள்மனதையும் நமது எண்ணங்களையும் நாம் புதுப்பிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியமாகும். அந்த வகையில் நம் வாழ்க்கையில் எது நிகழ்ந்தாலும் அதை சந்திப்பதற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் தயாராக இருப்போம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.